கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சோம்பேறித்தனம் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது இருக்கவே இருக்காது. எப்போ இந்த சோம்பேறித்தனம் வரும்னா, நம்ம ஒரு காரியத்தை செய்ய முற்படும் போது அப்புறம் செய்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான். நம்ம காரியங்களை வேகமாக செய்யணும். சோம்பேறித்தனம் வறுமையை தான் கொடுக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிரசங்கி 10:18. மிகுந்த சோம்பலினால் மேல்மச்சு பழுதாகும், கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுக்காகும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சோம்பேறித்தனம் இருந்தா நம்ம தங்குற இடம் கூட நமக்கு வசதியா இருக்காதான். கூரையில கூட பிரச்சனை வருமா. குட்டி பையன் ராஜா துரு துருன்னு தான் இருப்பான், எல்லா வேலைகளையும் செய்வான். ஆனால் ஒரு காரியத்தை செய்யணும்னு முற்படும் போது அதை தள்ளி போட்டுட்டே இருப்பான். ஒரு முறை கூரையில் ஒரு சின்ன ஓட்டை இருந்தது அவங்க வீட்டு கூரையில். அவங்க அம்மா அவன்கிட்ட, எப்பா கொஞ்சம் மேலே ஏறி கொஞ்சம் அதை சரி செய், இல்லைன்னா யாரையாவது கூட்டு வந்து இதை சரி செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இவன் சின்னதாக தானே இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிகிட்டே இருப்பான். அவன் வீட்டுக்குள்ளே அழகான ஒரு கூடு வச்சு அதில் லவ் பேர்ட்ஸ் நிறையா வளர்த்துட்டு இருந்தான். அவன் அதை ரொம்ப பிரியமாக பார்த்துக்குவான். அதுக்கு தீனி தண்ணி எல்லாத்தையுமே சரியான நேரத்தில் வச்சிருவான். அவன் ஒவ்வொரு நாளும் அதை கவனித்து அந்த குருவிகள்லாம் பெருகிட்டே இருந்தது. இவன் இந்த பறவைகளோட பெருக்கத்தை கவனிச்சிட்டு இருந்தான். ஆனால் கூரையில் இருந்த ஓட்டை பெருசாகிறத கவனிக்கல. ஒரு நாள் இவன் பள்ளிக்கூடத்துக்கு போன நேரம் அந்த கூரையோட ஓட்டை வழியாக ஒரு பாம்பு அந்த கூண்டுக்குள்ளே இறங்கி இருந்த புது பறவைகளையும் நிறைய அழகான பறவைகளையும் சாப்பிட்ருச்சு. இவன் திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த பாம்பு நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு கூண்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்தது. இவனால் அழவும் முடியல, அந்த பிரச்சனையை வெளியே சொல்லவும் முடியல. ஆனால் அவனுடைய இழப்பு அதிகமாக இருந்தது. ஏன்னா அவன் வேலையை தள்ளி போட்டதுனால. கவனமாக இருக்கணும், வேலைகள் செய்யும் போது அன்னன்னைக்கே செய்யணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. அப்போனா எந்த பிரச்சனையும் வராது. அடுத்த கதையில் சந்திப்போம்.